Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen பார்க்க போகிறது ஹோட்டல் சாம்பார் பொடி. இந்த ஹோட்டல் சாம்பார் பொடி வீட்டிலேயே எப்படி நம்ம செய்யலாங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள், இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. சாம்பார் பொடிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 100 கிராம் மல்லி, 50 கிராம் துவரம்பருப்பு, 25 கிராம் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயம், காய்ந்த மிளகாய் 15 எடுத்துக்குங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நான் மல்லியை போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாமே நம்ம தனித்தனியாக தான் வறுத்து எடுக்கணும். இது வந்து கொஞ்சம் நமக்கு தொட்டு நம்ம அமுக்கி பார்த்தா கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்கும், உடையும். அந்த ஸ்டேஜ் நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ மல்லி நல்லா பொரிஞ்சிருச்சு. உங்களுக்கு அந்த மல்லியோட வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம துவரம்பருப்பை இதில் கொட்டிக்கலாம். இதுவும் கொஞ்சம் உங்களுக்கு செவக்க வறுத்துருங்க. இப்போ துவரம்பருப்பு நல்லாவே செவந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு கொட்டிக்கலாம். இப்போ கடலப்பருப்பு நம்ம இதே மாதிரி வறுத்துருங்க, துவரம்பருப்பு மாதிரியே. இப்போ கடலப்பருப்பும் நல்லா செவந்து வறுத்துட்டோம். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு கொட்டிக்கலாம். இப்போ நம்ம கடலப்பருப்பும் இதில் கொட்டிடலாம். இப்போ ஜீரகம் போட்டுடலாம். இதையும் கொஞ்சம் வறுத்து போட்டுருங்க. இப்போ ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெடிக்கும் போது உங்களுக்கு தெரியும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதே நம்ம பிளேட்டில் கொட்டிடலாம். இது எல்லாமே நீங்கள் கொட்டி இதே மாதிரி ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு தான் நம்ம நல்லா நம்ம அரைக்க முடியும். இப்போ அடுத்து வந்து நான் மிளகு சேர்த்துருக்கிறேன். மிளகும் நான் கொஞ்சம் பொரிஞ்சோன்னா நம்ம அந்த பிளேட்லேயே கொட்டிடலாம். இப்போ மிளகும் நல்லா பொரிஞ்சிருச்சு, இதையும் கொட்டிடுங்க. அடுத்து நம்ம வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சோன்னா நம்ம அது மாதிரி கொட்டிடலாம். பாருங்கள், வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம பிளேட்டில் கொட்டிடலாம்.
அடுத்து நம்ம காய்ந்த மிளகாய் சேர்த்துக்குங்க. இந்த மிளகாய் வந்து கொஞ்சம் வறுபடணும். அப்போ தான் அந்த மொறுமொறுப்பு தன்மை இருந்தால் தான் உங்களுக்கு மிக்சியில் நல்லா நுணுங்கும். இப்போ மிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம இதோடு சேர்த்து கொட்டி வச்சுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறினா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நம்ம பவுட்ரு ஆக்க முடியும். அதனால் நம்ம இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நமக்கு இது எல்லாமே நம்ம ஆற வச்சுட்டோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாமே அதில் போட்டுருவோம். இது மாதிரி நீங்கள் கடையில் வாங்குறதோட இது மாதிரி நம்ம வீட்டில் இந்த பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கும். இதை வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் இல்லைங்க, ஒரு 3 மாதத்துக்கு கூட இந்த சாம்பார் பொடி போதும். அந்த அளவுக்கு நமக்கு இந்த 100 கிராம் மல்லி எடுத்தாலே போதும், உங்களுக்கு ஒரு 3 மாதத்துக்கு வந்துடும். இப்போ இதோடு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இதிலே சேர்த்துக்குங்க. நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ இது எல்லாமே நல்லா பவுட்ராக நுணுக்கிக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ராக நுணுக்கிக்குங்க. பாருங்கள், நம்ம சூப்பரான ஒரு அருமையான சாம்பார் பொடி ரெடி பண்ணிட்டோம். நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த பவுடரை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த சாம்பார் பொடி ரொம்ப வாசமாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 6 மாதம் வரைக்கும் நீங்கள் அதை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் 50 கிராம் 100 கிராம் வாங்குறதோட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும். உங்களுக்கு நம்ம சாம்பார் பொடி நல்லா நிறைய இதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். சாம்பாருக்கு மட்டும் இல்லை, நம்ம வேறு சைடிஷ் பண்ணுற அந்த பொரியல் கூட நம்ம சாம்பார் பொடி இதெல்லாம் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நமக்கு ஒரு அருமையான அதுவும் கமகமக்கும் மணமணமுக்கும் ஒரு சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.